அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தவக்காலத்தின் நான்காவது ஞாயிறை சிந்திக்கின்றோம். இந்த நாளிலே லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினைந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது காணாமல் போன அந்த மகனுடைய உவமையானது, இந்த பிராடிகல் சன் கொடுக்கப்பட்டுள்ளது. லூக்கா நற்செய்தி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே அதுல மூன்று காணாமல் போன நிகழ்வை பற்றி உவமையாக ஆண்டவர் சொல்லியிருப்பார். முதல்ல காணாமல் போன ஆடு. இது எங்க காணாம போச்சு? வெளியில, அதாவது அவருடைய தோட்டத்திற்குள்ளாக, அந்த கூட்டத்திற்குள்ளாக இருந்து வெளியே காணாம போச்சு, ஓடி போச்சு, தவறி போனது. இது வெளியில் காணாமல் போன ஒரு ஆடு. இன்னொன்னு பாக்குறோம், காணாமல் போன திராக்மா. இது எங்க? வீட்டுக்குள்ளேயே. ஒரு பெண் பத்து திராக்மாக்கள் வைத்திருந்தார், ஒன்று காணாம போச்சு, வீட்டுக்குள்ளேயே தான் காணாம போச்சு, அது வெளியில எங்கேயும் போல, வீட்டு உள்ளேயே காணாம போச்சு. இதை சித்தரிப்பதற்காகத்தான் ஆண்டவர் காணாமல் போன மகன் உவமையை சொல்கிறார். அதாவது மூத்த மகன் வீட்டிற்குள்ளேயே காணாமல் போனவன், இளைய மகன் வீட்டை விட்டு வெளியே காணாமல் போனவன். இப்ப நம்ம எந்த கேட்டகரியில இருக்கிறோம் அப்படின்றத நம்மளும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாளில் இந்த மூத்த மகன் இளைய மகனுடைய கேரக்டர் நம்ம நினைச்சு பார்க்கிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல இந்த மகன்களுடைய கேரக்டரும் இருக்கும் அப்படின்றதா உண்மை. அப்ப நாம் எத்தகைய ஒரு தன்மை உடையவர்களா இருக்கணும்? தந்தையினுடைய தன்மை உள்ளவர்களாக, தந்தையினுடைய பரிவுள்ளவர்களாக இந்த உலகில் வாழ வேண்டும் என்பதைத்தான் இன்றைய ஞாயிறு சிந்தனையானது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. முதலாவதாக பார்க்கலாம், இளைய மகன், அதாவது வீட்டை விட்டு வெளியே போன ஒரு மகன். இந்த மகன் வாழ தெரியாதவன், இருக்கும் இடத்துல மகிழ்ச்சியை கண்டுகொள்ளாத ஒரு மகன், அன்பை உணராத உணர்ந்து கொள்ளாத மகன், வீணாக செலவு செய்கின்ற ஒரு மனநிலை படைத்த ஒரு மகன், தந்தையினுடைய சேமிப்பையும் தந்தையினுடைய உழைப்பையும் தந்தையினுடைய அன்பையும் உதாசீனப்படுத்துகின்ற ஒரு மகனாக பார்க்க முடியும். ஆனா இந்த மகன் ஒரு இளைய மகனாக இருக்கின்ற போது இத்தகைய ஒரு கேரக்டர் இருந்துச்சு. ஆனா அவன் காணாமல் போன மகனாக போன பிறகு அந்த மகனுக்குள்ள கேரக்டர் என்னவா இருந்துச்சு? தன் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டோமே, பாசத்தை இழந்துட்டோமே, அன்பை இழந்துட்டோமே, தூரம் வந்துட்டோமே, சாப்பாடை கூட இழந்துட்டோமே, ஒரு வாய் சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறோமே, எல்லாவற்றையும் உணர ஆரம்பிக்கிறான். தந்தையினுடைய இல்லத்துல எல்லாம் மிகுதியாக உணவு இருக்க, அந்த மிகுதியான அன்பு இருக்க, மிகுதியான பாசம் இருக்க, மிகுதியான எல்லாமே மிகுதியா இருந்துச்சு. இன்னைக்கு நான் ஒண்ணும் இல்லாம உட்கார்ந்து இருக்கிறேனே அண்டு உணர்ந்து திரும்பி திரும்பி வருவது தந்தையை நோக்கி. தப்பு பண்ணிட்டேன், ஏதோ பண்ணிட்டேன் அப்படின்னு உணர்வோடு திரும்பி வருவது. ஒருவேளை வெளியில் செல்கிறோம் என்றால், வெளியில் அப்படின்றது வந்து ஒரு உறவை விட்டு, உன்னதமான வாழ்க்கையை விட்டு, உன்னதமான அன்பை விட்டு பிரிந்து செல்கிறோம் என்றால், அந்த பிரிவின் போது நாம் பெற்ற அந்த உறவிலே பெற்ற அனுபவத்தை, அன்பை, பாசத்தை உணர முடியாமல் இருக்கிறோம் என்றால் நாம் இன்னும் பாவிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது பிரிகிறோமோ அந்த பிரிவு என்பது ஒரு மிகப்பெரிய வழி. அது பழைய நினைவுகளை கொண்டு வர வேண்டும், அந்த பாசத்தை நினைவுபடுத்த வேண்டும், அன்பை நினைவுபடுத்த வேண்டும், நாம் பெற்ற அந்த அந்த அபரிவிதமான ஆசீர்வாதமான வாழ்க்கையை நினைவுபடுத்த வேண்டும். அப்படி நினைவுபடுத்தவில்லை என்றால் நாம் ஒருபோதும் திருந்தவும் மாட்டோம், திரும்பி வரவும் மாட்டோம். இளைய மகன் என்பது அறிவு தெளிந்தான், அறிவு தெளிந்து வந்தான். அறிவு தெளிந்தவர்களாக நாம் இருக்கிறோமா?
ஒரு உறவை விட்டு, ஒரு பாசத்தை விட்டு, ஒரு உன்னதமான வாழ்வை விட்டு நாம் பிரிகிற போது அந்த பழைய நினைவுகளெல்லாம் உன்னதமாக எண்ணி பார்த்து மனம் மாறி வருகின்ற, மனம் வருந்தி வருகின்ற, மனம் திருந்தி வருகின்ற ஒரு எண்ணமானது அது உன்னதமானது. அதுதான் அறிவு தெளிந்த ஒரு மகனுக்குரிய இயல்பாக பார்க்க முடியும். மூத்த மகனை பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறான். ஆனா வீட்டுக்குள்ளேயே காணாமல் போன ஒரு மகனாக இருக்கிறான். அவன் சொல்றான் அப்பாவை பார்த்து, நான் அந்த வீட்டுல அடிமை போல உனக்கு நான் வேலை செய்திருக்கிறேன், எனக்கு என்ன கொடுத்தீங்க? ஆண்டவர் நம்மளை வீட்டுல வச்சிருக்கிறது அப்படின்றது வந்து அது உரிமை பேரான வாழ்வு, அது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமான வாழ்வு. என்னுடையதெல்லாம் உன்னுடையதே என்று ஆண்டவர் அள்ளி கொடுத்த ஒரு வாழ்வு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் கொடுத்திருக்கார் அப்படின்னா அந்த வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியா, உன்னதமா, சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய மனநிலை பக்குவம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த மூத்த மகன் வெறுப்போடும் கோபத்தோடும் ஆணவத்தோடும் வாழ்க்கையில் விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மகனாகத்தான் இந்த இடத்தில் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்பது நாம பல நேரத்துல கடவுளோடு இருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் வெறுப்போடும் கோபத்தோடும் ஆணவத்தோடும் வாழ்ந்து கொண்டிருப்பதால் நாமும் ஒரு விதத்தில் கடவுளோடு இருந்தாலும் காணாமல் போன பிள்ளைகளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை தான் இன்றைய இரண்டாவது வாசகம் மிக தெளிவாக சொல்கிறது. கொரிந்தியர்களுக்கு இரண்டாவது திருமடல் அதிகாரம் ஐந்து இறைவார்த்தை பதினேழு சொல்கிறது, ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராக இருக்கிறார். The new creation. கடவுளோடு இருக்கிற போது புதிய ஒரு வாழ்க்கைக்குள்ளாக, புதிய அன்புக்குள்ளாக, புதிய ஆஹ் அரவணைப்புக்குள்ளாக நாம் வாழ்கிறோமா? அந்த புதிய மனிதனாக கிறிஸ்துவோடு இணைந்திருப்பது என்பது கிறிஸ்துவின் மனநிலையோடு இருந்து வாழ்வது. அந்த அன்பிலும் பாசத்திலும் பிணைந்த ஒரு வாழ்க்கையாக, அரவணைப்பில் வாழ்ந்து வாழ்ந்த ஒரு வாழ்க்கையாக, அதே அரவணைப்பை பிறருக்கு கொடுக்கின்ற வாழ்க்கையாக இருப்பதுதான் ஆண்டவரோடு இணைந்திருப்பது. ஆனால் மூத்த மகனுக்கு அந்த ஒரு கேரக்டர் எல்லாம் போச்சு. ஆண்டவரோடு இருந்தும் ஊதாரித்தனமான ஒரு மகனாகவே, ஆண்டவரோடு அடிமை மகனாகவே வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார். அந்த வாழ்க்கை என்பது கடவுளுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கை தான். யோசித்து பாருங்களேன், ஒருவேளை இந்த இளைய மகன் ஆண்டவரை தேடி வரும்போது, அப்பா நான் பாவம் பண்ணிட்டேன், தப்பு செஞ்சிட்டேன், நான் திருந்துறேன், இனிமே உன்னுடைய மகன் என்ன எண்ணப்பட தகுதியற்றவன், கூலியாட்கள் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு மனம் திருந்தி வருந்தி அப்பாவை நோக்கி வரும்போது அப்பா அன்னைக்கு வீட்டுல இல்லாம மூத்த மகன் அந்த இடத்துல இருந்திருந்தா இந்த மகனுடைய கதி என்ன இருக்கும்? யோசித்து பாருங்க. பயங்கர கொடூரமான நிலைமையா இருந்திருக்கும். அப்ப கடவுளோடு இருக்கிற ஒரு உணர்வு என்பது ஏற்றுக்கொள்வதும் அன்பு செய்வதும் அரவணைப்பதும் தான். தந்தையினுடைய உணர்வு என்பது தந்தை ஒருபோதும் யாரையும் புறக்கணிப்பதில்லை. இந்த மகன்கள் ரெண்டு பேரு, ரெண்டு மகன்களும் ரெண்டு துருவத்துல இருக்கிறாங்க. ஆனா யாரை விட்டு கொடுத்தாரு? யாரையும் விட்டு கொடுக்கல. இந்த மகன் எப்படா வருவான், காணாம போயிட்டானே, எப்ப என் மகன் வருவான்னு காத்து கொண்டிருந்தார். காத்து கொண்டிருந்தது மட்டுமல்ல, தொலைவில் வருவதை பார்த்த உடனடியாக தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடி போய் கட்டி அணைத்து முத்தமிட்டு வரவேற்று ஒரு பெரிய நிகழ்ச்சியை வைக்கிறாரு. ஆனா இந்த மகனை அதே போலதான் அன்பு செய்யறாரு, ஓடுறாரு, தம்பி வாடா உள்ள உள்ளவா கெஞ்சுறாரு, கெஞ்சி கூப்பிடுகிறார். இந்த தந்தை ஒருபோதும் எந்த மகனையும் விட்டு கொடுப்பதற்காக மனம் இல்லை. இந்த தந்தையானவர் ஒரு மகன் ஊதாரியாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்கிறார். ஒரு மகன் கோபத்திலும் ஆணவத்திலும் அகங்காரத்திலும் இருந்தாலும் கூட அந்த மகனையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயங்காத ஒரு தந்தை, எந்த விதத்திலும் யாரையும் புறக்கணிக்காத ஒரு தந்தை, ஏற்றுக்கொள்ளுகின்ற மனம் என்பது தந்தையிடம் இருக்கிறது. அதுதான் கடவுள். அந்த கடவுளை நாம் எப்பொழுது தேடி வருகிறோமோ அப்ப கடவுள் நம்மகிட்ட சொல்றதெல்லாம் என்ன? என்னுடையதெல்லாம் உன்னுடையது. அப்ப கடவுள்கிட்ட இருக்கிற அந்த உணர்வு தான் நம்மகிட்ட வரணும். என் மகன் இறந்து போயிருந்தான் என்று உயிர் பெற்று வந்துள்ளான், காணாமல் போயிருந்தான் என்று கிடைக்கப்பட்டுள்ளான். அப்ப கடவுள் பாதத்தில் நாம காணாம போயிடுறோம். பல நேரத்துல கிடைக்கப்பட்டவராக கடவுளுடைய அன்பை தேட வேண்டும். நாம் பல நேரத்துல இறந்து போயிடுறோம் கடவுளுடைய அன்பிலிருந்து. மீண்டும் உயிர் பெற்றவர்களாக கிறிஸ்துவில் சேர்ந்து வாழ்வது என்பது புதிதாக படைக்கப்பட்டவராக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறாரே. புது படைப்பாக ஆண்டவருடைய பாதத்தில் நாம் உயிர் பெற்றவர்களாக வாழ்வது. ஆண்டவர்கிட்ட சொத்தை மட்டும் நம்ம பங்கு கேட்கறது இல்ல, அவருடைய பாசத்திலும் பங்கு பெறுவது, அவருடைய நேசத்திலும் பங்கு பெறுவது, அவருடைய இரக்கத்திலும் பங்கு பெறுவது, அவருடைய மன்னிப்பிலும் பங்கு பெறுவது. அவருடைய மன்னிப்பில் நாம் பங்கு பெறுகிறோம் என்றால் அதே மன்னிப்பையும் அதே இரக்கத்தையும் அதே அன்பையும் அதே பாசத்தையும் நாம் எல்லோருக்கும் கொடுக்கிற அன்பு பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் இந்த நாளில் எதிர்ப்பார். அதைத்தான் ஆண்டவர் என்னுடையதெல்லாம் உங்களுடையதே என்று சொல்லுகிற அந்த பாசமிக்க அந்த வார்த்தை என்பது கடவுள் தன் மகனுக்கு மகன்களுக்கு அபரிவிதமாக பகிர்ந்து கொடுத்தார். எல்லாவற்றையும் கொடுத்தார். எல்லாவற்றையும் கொடுத்த அந்த கடவுள் அந்த மகன்கள் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும், இணைந்து வாழ வேண்டும், இணைந்து அந்த அன்பிலும் பாசத்திலும் நிலைத்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அத்தகைய ஒரு கடவுளுடைய பராமரிப்பில் வாழ ஆசைப்படுவோம். அத்தகைய ஒரு பராமரிப்பை நாமும் பெற்றுக்கொள்வோம். நாம் தூர இருப்பதல்ல, கடவுளோடு இணைந்து வாழ்வதற்கு நெருங்கி வருவதுதான் இந்த தவக்காலம். கடவுளோடு இணைந்து வருவதற்கு தான் தவக்காலம். மனம் மாறி வருவதற்கு தான் தவக்காலம். இந்த தவக்காலம் கடவுளை நாம் நேசிப்பதற்கும் அவருடைய அவரிடமிருந்த அதே இரக்கத்தையும் அன்பையும் பாசத்தையும் நமது வாழ்விலும் பிரதிபலிப்பதற்கும் இந்த தவக்காலம் அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் பாதம் இணைவோம், ஜெபிப்போம், அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.